வணக்கம் நண்பர்களே, Kadhaiveedu யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. இந்த வீடியோ ஒரு மனிதன் மரண பயத்தை வெல்லும் பயணத்தையும் புத்தரின் போதனைகளையும் கூறுகிறது. மரண பயத்தின் அறிமுகம். வீடியோ மரணத்தின் உலகளாவிய பயத்தை ஒப்புக்கொண்டு அது முடிவை குறிக்கிறதா அல்லது ஒரு புதிய தொடக்கமா என்று கேள்வி எழுப்புகிறது. சுதர்சனனின் பயம். கதை சுதர்சனனை அறிமுகப்படுத்துகிறது. ஒரு செல்வந்தரின் மகன். அவர் தொடர்ந்து மரண பயத்தால் வேதனைப்படுகிறார். இந்த பயம் அவரை மகிழ்ச்சியையும் அமைதியையும் இழக்கச் செய்கிறது. பயணம் மற்றும் சந்திப்புகள். ஒரு இளைஞனின் திடீர் மரணத்தைக் கண்ட பிறகு சுதர்சனனின் பயம் தீவிரமடைகிறது. பதில்களைத் தேடி அவர் பல்வேறு அறிஞர்கள், யோகிகள் மற்றும் துறவிகளை அணுகுகிறார். ஆனால் அவருக்கு எந்த ஆறுதலும் கிடைக்கவில்லை. புத்தரை சந்தித்தல். கௌதம புத்தர் மற்றும் அவரது வாழ்க்கை மற்றும் மரணம் பற்றிய ஞானத்தை பற்றி சுதர்சனன் அறிந்து கொள்கிறார். அவர் தனது பயத்தை வெல்ல புத்தரின் வழிகாட்டுதலை பெற முடிவு செய்கிறார். புத்தரின் போதனை. யாரும் இறக்காத வீட்டிலிருந்து கடுகு விதைகளை கண்டுபிடிக்க சுதர்சனனுக்கு புத்தர் அறிவுறுத்துகிறார். இந்த பணி சுதர்சனனுக்கு மரணத்தின் உலகளாவிய தன்மையை உணர வைக்கிறது. மரணத்தை புரிந்து கொள்வது. மரணம் என்பது முடிவு அல்ல, ஆனால் ஆடை மாற்றுவது போன்ற ஒரு மாற்றம் என்று புத்தர் விளக்குகிறார். உண்மையான பயம் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாததால் ஏற்படுகிறது. மாற்றம். சுதர்சனன் தியானித்து தான் ஒரு உடல் மட்டுமல்ல, உணர்வுதான் என்பதை உணர்கிறான். இந்த புரிதல் அவரை மரண பயத்திலிருந்து விடுவிக்கிறது. பாடங்கள். மரணம் வாழ்க்கையின் ஒரு இயற்கையான பகுதி. முழுமையாக வாழ்வது மரணத்தை புரிந்து கொள்வதற்கான சிறந்த வழி. உண்மையான அறிவு பயத்தை போக்குகிறது என்ற முக்கிய குறிப்புகளுடன் வீடியோ முடிவடைகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். கமெண்டில் சிவாய நம என்று கூறுங்கள். மேலும் இதுபோன்ற கதைகளுக்கு கதை வீடை தொடருங்கள்.